வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது அஸ்பரகஸை பயன்படுத்தி எப்படி ஒரு கறி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள் கொத்தமல்லியில மிளகாய், பச்சை மிளகாய், அஸ்பரகஸ், வெங்காயம், வெள்ளைப்பூடு, உப்பு, கட்டத்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், எண்ணெய், கடுகு, சீரகம். முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
எல்லாம் துப்புரவு செய்து எடுத்துட்டா இனி நாங்கள் ரெண்டு மூணு தண்ணியில நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இனி நாங்கள் கழுவி எடுத்த மரக்கறியை சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன்னு. இப்ப நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். இனி எப்படி அடுப்புல வச்சு நாங்கள் செய்து கொள்ள போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம். அடுப்பை ஒன் பண்ணி சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம்.
சட்டி சூடாகிட்டது. இப்ப நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். பாருங்க, எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் வந்து சூடாகட்டு. இப்ப உங்களுக்கு எண்ணெய் சூடாகிட்டது. நான் இதுக்குள்ள பாருங்க கடுகு போட்டுக்கொள்ள போறேன். நாங்கள் கடுகு பொரிஞ்சு வரைக்கும் நான் சீரகம் போட்டுக்கொள்வேன். சீரகம் நான் ஒரு கொஞ்சம் போல போட்டுக்கொள்வேன். சீரகமும் பொரிஞ்சு வரைக்கும் வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவேன். நாங்கள் வெங்காயம் இப்படி பொரிஞ்சு வரைக்குள்ள நான் வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாயும் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக் கொள்ளுவேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவேன். இப்ப பாருங்க, உங்களுக்கு வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் அரைவாசி பதம் அப்படி வதங்கி வந்துட்டது. இப்படி வதங்கி வரைக்கும் நாங்கள் வெட்டி வச்சிருந்த அஸ்பரகஸை போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்வோம். இந்த எண்ணெயில உங்களுக்கு நல்லா வதங்கணும். அப்படியே போட்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் இதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கொள்வோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். நான் பார்த்தீங்கன்னா பெரகட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி உப்பு சேர்த்துக்கொள்வேன். அதோட சீரகத்தூள், சீரகத்தூள் வந்து நான் ஒரு கா தேக்கரண்டி அப்படி, மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் பாருங்க ஒரு கா தேக்கரண்டி அப்படி சேர்த்துக் கொள்ளுவேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவேன். கலந்து இப்படியே மூடி விட்டுக் கொள்ளுவேன். மூடினா இதுல இருந்து தண்ணி வந்து எங்களுக்கு அவியும். இப்ப பாருங்க, நாங்கள் திறந்து பார்த்தா இப்படி எங்களுக்கு நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. அடியில எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. நாங்கள் நல்லா இதை கிளறி விட்டுக் கொள்ளுவோம். இப்படி கிளறி விட்டுட்டு நாங்கள் வெட்டி வச்சிருந்த மிளகாய் இருக்கு தானே, இதை சேர்த்துக் கொள்வோம். இதை வந்து எங்களுக்கு ஒரு கொஞ்ச நேரத்திலேயே நல்லா அவிஞ்சுது. ஆனபடியா அவிஞ்சு முடிய இதை கலந்து கொள்ளுவோம். இப்ப நான் கட்டத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். நான் கட்டத்தூள் வந்து பாருங்க தரதட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்ள போறேன். உங்கள் உரைக்கு சாப்பிட்ற நீங்களா இருந்தா கூடுதலா விரும்பினா கொஞ்சம் கூட சேர்த்துக் கொள்ளலாம். இப்ப நாங்கள் இதை கலந்து விட்டுக் கொள்ளுவோம். அடுப்பை வந்து இப்ப லோவில் வச்சுக்கொண்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். நல்லா கலந்து விட்டுட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லியிலையும் இதோட சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, இப்ப எங்களுக்கு ரெடியாகி கொண்டு வந்துட்டு. இனி நாங்கள் இதை இந்த கொத்தமல்லியில இப்ப தானே போட்டு நாங்கள் இப்படியே நல்லா அமர்த்தி விட்டு போட்டு நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை ஓஃப் பண்ணி மூடி விட்டுக் கொள்வோம். இந்த ஹீட்லயே எங்களுக்கு அவிஞ்சு கொள்ளும். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் அவிஞ்சு நல்லா ரெடி ஆகி இனி நாங்கள் இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக் கொள்ளுவோம்.
நாங்கள் செய்தெடுத்த அஸ்பரகஸ் பிரட்டல் இருக்குது. இந்த அஸ்பரகஸ் பிரட்டலை வந்து நாங்கள் சோறு அல்லது இறைச்சி மீனோட சலாட்டாவே சாப்பிட்டு கொள்ளலாம், சும்மாவே நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த அஸ்பரகஸை நாங்கள் சாப்பாட்டுல சேர்க்கிறதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டச்சத்து நிறைந்தது. Vitamin A, C, E, K மற்றும் பைலோட்டுக்கள் அதிக அளவு நிறைந்திருக்குது. நார்ச்சத்து அதிகம் இருக்குது.
தொண்ணூறு சதவிகிதம் நீர்த்தன்மை கொண்ட ஒரு மரக்கறி தான் இந்த அஸ்பரகஸ். இது வந்து எங்களோட உடலை சுத்திகரிக்கிறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. நார்ச்சத்து அதிகம் இருக்கிறபடியா செரிமானத்தன்மையை தூண்டி மலச்சிக்கலை தடுக்கும், மூளை வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியா இருக்கும். இதுல வந்து பைலோட்டுக்கள், விட்டமின் பி அதிகம் நிறைந்திருக்கு. அதன் ஆனபடியா மூளை வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது. நார்ச்சத்து அதிகம் இருக்குது, கொழுப்பு சத்து குறைந்த ஒரு மரக்கறி ஆனபடியா எங்களோட இதய ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உதவும். குறைந்த கலோரி கொண்டது, நார்ச்சத்து அதிகம் இருக்கிறபடியா எங்களோட உடலை உடல்ல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை எல்லாம் இல்லாம செய்து எங்களோட உடல் எடையை குறைக்கிறதுக்கும் இது மிகவும் உதவியா இருக்கும். இந்த அஸ்பரகஸ் மரக்கறியை நாங்கள் கிழமையில ஒரு ரெண்டு தரம் அப்படியெல்லாம் சமைச்சு சாப்பாட்டுல சேர்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.